பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடம் பாக்குறீங்களா, பின்னால் ஒரு பில்லர் தெரியுது இல்ல, இது வந்து வார் மெமோரியல், அதாவது யுத்தத்திலே மரித்தவர்களை நினைவு கூறும்படி இதை அமைச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா தேசத்திலையுமே இந்த மாதிரி வார் மெமோரியல் இடம் வைத்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இது ஆஸ்திரேலியா தேசத்துல அடலைட் பட்டணத்துல வார் மெமோரியலை அமைச்சிருக்கிற இடத்துக்கு முன்னால நான் இருக்கிறேன். அதுல எழுதியிருக்கிறாங்க, we will remember them, நாம் அவங்களை நினைவு கூற வேண்டும் என்பதாக. இவங்க யுத்தத்திலே பலவிதமான யுத்தங்களிலே பங்கு பெற்று மரித்த வீரர்களை நினைவு கூறுகிற ஒரு காரியம் இது. நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ உலகத்துல அநேக இரத்த சாட்சியா மரிச்சிருக்கிறாங்க. அவங்களை நினைவு கூறணும். ஸ்தேவான் இயேசுக்காக இரத்த சாட்சியாய் மரித்தார். பேதுரு, பவுலப்போஸ்தலன் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். இந்தியாவுக்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த தோமா இரத்த சாட்சியாய் மரித்தார். அது மாத்திரம் அல்ல, அதன் பிறகும் கூட ஆண்டாண்டு காலமாக ஏராளமான மக்கள் இரத்த சாட்சியாக இயேசுக்காய் மரித்தார்கள். அவர்களை கட்டாயம் நம்ம நினைவு கூற வேண்டும். இந்த வேத புஸ்தகத்தை கையில வச்சிருக்கிறோம்ல, இந்த வேத புஸ்தகம் ஜனங்கள் கையில கிடைக்க வேண்டும் என்பதற்காக இரத்த சாட்சியாய் மரித்த பரிசுத்தவான்கள் அநேகர். இந்த வேத புஸ்தகத்தை வெளியே கொண்டு வருவதற்காகவே அநேகர் உயிரை கொடுத்தார்கள். இது ரத்தத்திலே மிதந்து வந்த ஒரு புஸ்தகம். அவர்களையெல்லாம் நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதே மாதிரி இன்றைக்கு நீங்க ஆண்டவரை ஆராதிக்கிறீங்கல்ல, அதற்கு இயேசுவை மெய்யான தெய்வத்தை அறிந்து கொள்ள பலருடைய ரத்தங்கள் சிந்தப்பட்டிருக்கிறது. உங்க தேசத்துல நிறைய பேர் அப்படி மரிச்சிருப்பாங்க, இயேசுக்காக பாடுபட்டிருப்பாங்க, அவருடைய கல்லறைகள் அங்க இருக்கும். அதை நினைவு கூர்ந்த ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். சரி, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார்? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஒரு வழியாய் உனக்கு எதிராக சத்துருக்கள் வருவாங்க, ஏழு வழியாய் உனக்கு முன்பா ஓடி போவாங்க. எனக்கு உனக்கு விரோதமா சத்துரு எழும்பிட்டாங்கன்னு கலங்கி நிக்கிறீங்களா? என் ஊழியத்துக்கு விரோதமா இந்த ஆளு எழும்பி நிக்கிறானே, என் குடும்பத்துக்கு விரோதமா இவங்க எழும்பி நின்று காரியம் செய்யறாங்களே, என் தொழிலை அழிக்கும்படி இந்த ஆளு வந்திருக்கிறானே, என் வேலையை காலி பண்ணுவதற்காகவே இந்த மேல இருக்கிற அதிகாரி முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறானே. அந்த மாதிரி நீங்க வசிக்கிற இடத்துல வாழ்கிற சூழ்நிலையில உங்களை விரோதிக்கிறவங்க எழும்பி இருக்கிறதுனால, ஐயோ அவங்க ரொம்ப பவர்ல இருக்கிறாங்க, பெரிய செல்வந்தனா இருக்காங்க, ரவுடியா இருக்கிறாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிலாம் நினைக்கிறீங்களா? ஒரு வழியாய் உங்களுக்கு எதிராய் வருவாங்க, ஏழு வழியாய் ஓடி போயிருவாங்க என்று ஆண்டவர் சொல்ல. ஏன்? கர்த்தர் உங்கள் பட்சத்துல இருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் பேசுவார், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் காரியங்களை நடப்பிப்பார்.
ஓடியே போயிருவாங்க. நான் இந்த ஐம்பது வருஷ என் ஊழிய பிரயாணத்துல நான் அதை பார்த்திருக்கிறேன். எத்தனையோ விதத்துல சாத்தான் மனிதர்களை எழுப்பினான், அதிகாரிகளை எழுப்பினான், பொல்லாத மனிதர்களை தூண்டி விட்டான். அழித்து விடுவேன், இல்லாம பண்ணிருவேன், இயேசுடைய ஊழியமே இல்லாம பண்ணிருவேன்லாம் பேசினாங்க, விரோதமாக எழும்பினாங்க. அவங்க எல்லாம் இப்ப காணும், ஓடி போயிட்டாங்க. ஒரு வழியா வருவாங்க, ஏழு வழியா காணாமல் போயிருவாங்க. பயப்படாதங்க, ஏன்னா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீங்க மாத்திரம் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கிறதுல கவனமா இருங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்டு அவருடைய வார்த்தையின்படி நடக்க ஜாக்கிரதையா இருந்தா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவாங்க. யோசித்து பாருங்க, நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறீங்களா? அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்றீங்களா? அவருடைய சித்தத்தின்படி வாழ்றீங்களா? அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. நான் அதுலதான் ரொம்ப கவனம் செலுத்துவேன். கர்த்தர் என்ன சொல்லுகிறார், நம்ம செய்யறதெல்லாம் தேவ சித்தமா, கர்த்தர் விரும்புகிறபடி நடக்கிறோமா என்பதுல மாத்திரம் கவனம் செலுத்துங்க. மற்றதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். சத்துருக்கெல்லாம் காணாமல் போயிருவாங்க. இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற அர்ப்பணித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.